பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என் தம்பி அவன் கல்யாண தேதிய 6 மாசம் தள்ளி வச்சிட்டா மட்டும் என்ன பண்ண போறாராம் இவரு? 6 மாசம் கழிச்சு கையில லட்ச லட்சமா பணம் பொரள போகுதா என்ன? ஆட தெரியாதவங்களுக்கு கூடம் பத்தலன்னு குறை வேற சொன்னாங்களாம்.
வெண்பா வெண்பா, என்ன என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இம்புட்டு கோவம்?
அட நீங்க சும்மா இருங்க பட்டக்கா. எம்புட்டு நாள் தான் என் மன வேதனைய கொட்டாம வச்சிருக்க முடியும். எதுக்கும் ஒரு வடிகால் வேணும்ல.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். முதல்ல இந்த தண்ணிய குடி, உன்னை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கோ. இப்ப சொல்லு, ஏன் இந்த கோவம்? யார் மேல இந்த கோவம்?
அட விடுங்கக்கா, உங்களை எதுக்கு கஷ்டப்படுத்தணும்?
இதுல என்ன கஷ்டம் இருக்கு புள்ள? விஷயத்த சொல்லு, உன் மனசுல இருக்க வேதனைய சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
என் தம்பிக்கு ஒப்பு தாம்பலம் நடந்ததே, அதுதான் உங்களுக்கு நல்லா தெரியுமே.
நீ கூட என்ன கூப்பிட்டு இருந்த, என்னால தான் வர முடியல, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரேன்னு சொன்னேன். ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
என் அப்பா 3 கல்யாண தேதியை தேர்ந்தெடுத்து கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு என் வீட்டுக்காரர், அதான் அவரோட மருமக பிள்ளை மரியாதைக்காக கேட்டிருக்காரு.
அது ஊர் வழக்கம் தானே புள்ள.
அதுதான் இங்க தப்பா போச்சுக்கா.
என்ன சொல்ற வெண்பானி?
கல்யாணத்தை 6 மாசம் கழிச்சு வச்சுக்கோங்க மாமா, வசதியா இருக்கும்னு என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. இத கேட்டுப்புட்டு எங்க அம்மா வீட்டுல அத்தனை பேரும் குழப்பத்துல இருக்காங்க.
அடியாத்தி, ஏன் உன் வீட்டுக்காரரு அப்படி சொல்லிப்புட்டாரு?
அதை ஏன் கேக்குறீங்க? எங்க அப்பா வயலையும் இவர் வயலையும் இவர் தானே சேர்த்து பாத்துக்கிறாரு.
ஆமா, அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, நெல்லு கூட இல்ல போட்டிருக்காரு.
அந்த நெல்லு பயிர்ல தான் பூச்சி பாதிப்பு ஏற்பட்டிருக்கான் இப்போ. அதனால இந்த தடவை மகசூல் பாதிக்கப்படும், எதிர்பார்த்த காசு கிடைக்காது, எதுக்கு வீணா வெளியில கடன் வாங்கி கல்யாண செலவு செய்யணும்னு சொல்றாருக்கா.
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இத கேளுங்க, அடுத்ததா பூச்சி தாக்காத பயிரா போட்டு அந்த அறுவடையில கிடைக்கிற காசுல கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்றாருக்கா. இதுக்கு என்ன சொல்வீங்க?
நல்லா தான் யோசிக்கிறாரு.
ஆனா அடுத்த முறை விதைக்கிற பயிருக்கு என்ன பிரச்சனை வரும்னு யாருக்கு தெரியும்க்கா?
நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா அவர் சொல்றதும் யோசிக்கிற விஷயமா தான் இருக்கு. ஆனா வெண்பா, கோவப்படாம நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறியா?
சரி, நிச்சயமா கேக்குறேன். ஆனா என் வீட்டுக்காரர் சார்பா மட்டும் நீங்க எதுவும் பேசக்கூடாது. ஆமா, சொல்லிப்புட்டேன்.
ஆத்தி, உன்னை விட்டுப்புட்டு அவர் பக்கம் நான் எப்படி பேசுவேன் சொல்லு பாப்போம். முதல்ல உங்க வயல்ல நெல்லு பயிரை தாக்குற பூச்சிகளுக்கு ஒரு வழி பண்ணுவோம்.
நம்ம உடம்புக்கு பிரச்சனைனா மருத்துவமனைக்கு போகலாம். நம்ம பயிர்களுக்கு பிரச்சனைனா எங்க போறதுக்கா?
வேளாண் அலுவலகத்துக்கு தான்.
அங்க போய்
விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்துவோம்.
அது சரி, என்ன விவரங்களை யார்கிட்ட கேட்க போறோம்?
அத வேளாண் அலுவலகத்துக்கு போய் தெரிஞ்சுப்போம். வெண்பா, வேளாண் அலுவலகத்துக்கு வந்துட்டோம். இப்போ நெல்லில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை பற்றி செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் காயத்ரி சுப்பையா அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. எல்லா விவரங்களும்
மேலாண்மை பற்றி சொல்ல போகிறேன். விவசாயிகள் வந்து எல்லா இடத்துலையும் நெல் பயிர் அதிகமாக பயிர் செஞ்சிட்ருக்காங்க. நெல் சாகுபடி மூலியமாக அவ்வளோ லாபகரமாக உங்களுக்கு எடுக்க முடியாது. எதனாலனா நெல் பயிர் செய்யும்போது விவசாயிகள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த பூச்சிக்கு இந்த பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தணுமான்ற ஒரு அறியாமை அவங்கள்ட்ட நிறைய இருக்குது. இது உங்களுக்கு அதிகமாக பூச்சி தாக்கக்கூடிய பயிர் வந்து நெல் பயிர். பூச்சிகள் எடுத்துக்கிட்டோம்னா 3 விதமான பூச்சிகளை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். ஒன்று வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இன்னொன்று வந்து இலைகளை கடித்து உண்ணக்கூடிய பூச்சிகள், அதே மாதிரி இன்னொன்று வந்து துளைப்பான்கள். நெல் பயிரில் ஒன்று அது நாற்றங்கால்லையோ இல்லை நல்லா வளர்ந்த பயிர்களையோ பூச்சிகள் முட்டை வச்சு அது புழுவாய் துளைச்சிட்டு போகக்கூடிய தண்டு துளைப்பான்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பூச்சிகள்லாம் நெல் பயிரில் அதிகமாக தாக்குதல் இருக்குது. இப்போது முதல்ல எடுத்துக்கிறோம்னா நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பற்றி பார்ப்போம். இப்போது சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அப்படின்னாவே நெல் இலைகளில் போய் உட்காந்து சாறை உறிஞ்சிரும். ஸோ அது பச்சை தன்மையெல்லாம் எடுத்துரும். நெல் வயலில் அங்கங்கே திட்டு திட்டா மஞ்சளாவோ இல்லை காஞ்ச மாதிரி உங்களுக்கு நிறைய அறிகுறிகள் வரும். இந்த மாதிரி பூச்சிகள் வந்து நிறைய நெல் வயலில் பறந்துட்டு தான் இருக்கும். அது இந்த மாதிரி பூச்சி வந்து இதுதான் அதோட முதிர் பூச்சியா இல்லை இந்த பூச்சினால தான் பாதிப்பு வருதான்ற மாதிரி நிறைய விவசாயிகளுக்கு தெரியல. இந்த பூச்சிகளை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பூச்சிகள் எப்படி நம்ம கண்டுபிடிச்சி எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பூச்சியை பார்த்தாவோ என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள் மருந்து கடைகளில் போய் இந்த மாதிரி பூச்சி வந்துடுச்சு, இந்த மாதிரி இலையை கடிச்சு சாப்பிடுது, இல்லாட்டி இலைகள் மஞ்சளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூச்சிக்கொல்லிகள் மருந்தை கேட்டு வாங்கி அடிப்பாங்க. அந்த பூச்சிக்கொல்லிகள் அடிக்கிறது வந்து கரெக்டாக நம்ம அந்த பூச்சிக்கு தான் அடிக்கிறோமான்றது நிறைய இடத்துல தெரியறதில்லை. ஃபஸ்ட்டு எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும். பூச்சிகள் எப்படி இருக்குது, அதோட நடமாட்டம் எப்படி இருக்கும், இந்த சீசனில் இருக்குமா, இல்லை மழை பெஞ்சாவோ பூச்சிகள் தாக்குதல் இருக்குமா, வெயில் அடித்தா இந்த பூச்சிகள் தாக்குதல் இருக்குமான்ற ஒரு புரிதல் இருந்ததுனாவே உங்களுக்கு பூச்சிக்கொல்லிகளோட பயன்பாடை நீங்கள் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களோட மகசூல் நல்ல விதமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி தரமான பொருள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையில் எல்லா விதமான தொழில்நுட்பங்களையும் ஒருங்கிணைஞ்சு பண்ணி பூச்சியை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம், இல்லாட்டி பூச்சி வராமல் எப்படி நம்ம முன்னாடியே தடுத்துடலாம், இல்லை பூச்சிகள் வந்துச்சுன்னா அது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறான்ற ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல ஆரம்பத்தில் எல்லாரும் கோடை உழவு எப்பயுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா கோடை உழவு செய்கிறதுனால பூச்சிகளோட நடமாட்டம் உங்களுக்கு அதிக அளவில் நீங்கள் குறைச்சிக்கலாம். எதனாலன்னா பூச்சிகளோட கூண்டு புழுக்கள் எல்லாம் வந்து மண்ணில் தான் இருக்கும். அந்த கோடை உழவு செய்யும் போது அந்த கூண்டு புழுக்கள் மேலே வரும்போது ஒன்று பறவைகள் எடுத்து சாப்பிட்ரும், இல்லை வெயிலோட தாக்குதல்னால அந்த கூண்டு புழுக்கள் எல்லாமே இறந்து போயிடும். இன்னொரு முக்கியமான நன்மை என்னென்னா, கோடை உழவு செய்கிறதுனால உங்களுக்கு நீர் பிடிப்பு தன்மை அதிகரிக்கும். அதனால் கோடை உழவு அதிகமாக எல்லாரும் பண்ணுறது நல்லது. அடுத்தது ஒன்று, நாற்று நடுறதுக்கு முன்னாடி இல்லாட்டி விதைக்கிறதுக்கு முன்னாடி நேரடி நெல் விதைப்பெல்லாம் செய்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி முன்னாடி ஒவ்வொரு ஏக்கருக்கும் 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு. இப்போ 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு போட்டிங்கனாவே அந்த கசப்புத்தன்மையில் வந்து பூச்சியோட முட்டைகளோ இல்லை அதோட கூண்டு புழுக்களோ இறந்து போயிடும். ஸோ அதன் மூலியமாக வரக்கூடிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு குறையும். அதனால் எல்லாரும் முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னா, இந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒவ்வொரு ஏக்கருக்கும் நீங்கள் பயிர் செய்கிறதுக்கு முன்னாடி 100 கிலோ போடுறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி விதை நேர்த்தி, நாற்றங்கால் நேர்த்திங்கெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ விதை நேர்த்தி, நாற்றங்கால் நேர்த்தியில் என்ன சொல்கிறோம்னா, ஒன்று வந்து பூச்சிக்கொல்லிகள் மூலியமாக விதை நேர்த்தி செய்யலாம், இல்லாட்டி உயிர் மருந்துகள் வச்சு நீங்கள் விதை நேர்த்தி செய்யலாம். இப்போ உயிர் மருந்துகள்னால் இப்போ பிவேரியா பேசியானான்னு இருக்குது, மெட்டாரைசியம் அனிசோஃபில்லி, அதே மாதிரி வெர்டிசிலியம் லக்கானின்ற மாதிரி பூச்சி மருந்துகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எந்த ஒரு ரசாயன மருந்தும் கலக்காத பூச்சிக்கொல்லி மருந்துகள், உயிர் பூச்சிக்கொல்லி மருந்துகள், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து நிலத்துக்கும் நீங்கள் அதாவது ஒரு ஏக்கருக்கு 1 கிலோன்ற மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் போட்டு பயன்படுத்தலாம். இல்லை விதை நேர்த்தியாக நீங்கள் பண்ணுறதுனால என்னன்னா, அந்த பூச்சிகளை பாதித்த நெல் பயிரில் விதைகளில் இருக்கக்கூடிய முட்டைகள் இருக்கலாம், அதெல்லாம் இறந்து போயிடும். ஸோ அந்த பூச்சிகளோட அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு வராமல் நீங்கள் உங்கள் பயிரை காப்பாற்றிக்கலாம். இது ஒரு முக்கியமான வந்து விதை நேர்த்தியும் மண்ணுக்கு வந்து இடுபொருள் கொடுக்கறதும். அடுத்தது வந்து பூச்சிகள் நடமாட்டம் உங்கள் தோட்டத்தில் இப்போ விதைச்சிடுறீங்க இல்லை நட்டுட்டிங்கன்னா எப்படியும் ஒரு 10 15 நாள் 20 நாளுக்குள்ளே உங்கள் வயலில் வந்து இலைப்பேன் தாக்குதல் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தோட்டத்தில் துளைப்பானோட தாக்குதல் வரும். இந்த துளைப்பானோட தாக்குதல் எப்படி இருக்கும்னா, நடு குருத்து வந்து கொஞ்சம் காஞ்சி அழுகின மாதிரி ஆகிடும். அதை எடுத்தீங்கன்னா உடனே நமக்கு கையில் ஈஸியாக எடுத்து வர மாதிரி வரும். அதே மாதிரி இலைப்பேனோட தாக்குதல் எப்படின்னா, நுனியில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வெள்ளை கலர் காஞ்சிட்டு கருகிட்டே வரும். அது இலைப்பேனோட தாக்குதலாக இருக்கும். இந்த இலைப்பேன் தாக்குதல் வராமல் இருக்கணும், அதே மாதிரி துளைப்பானோட பாதிப்பு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணலான்னா, நீங்கள் நாற்றங்காலே நீங்கள் சில மேலாண்மை முறைகளை பண்ணலாம். இப்போ ஒரு கயிறை எடுத்து நாற்றங்காலில் அப்படியே ஒரு பக்கம் இன்னொரு பக்கத்தில் அப்படியே கையில் ஓட்டி பார்த்தீங்கன்னா, இல்லை கையை வந்து மேலே நல்லா நனைச்சி அந்த நாற்றங்கால் மேலே வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா கையில் வந்து உங்களுக்கு பூச்சிகளோட ஒட்டும். அந்த பூச்சிகளோட எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று பூச்சிக்கொல்லி அடித்து அந்த வராமல் தடுத்துடலாம். இல்லாட்டி உங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இயற்கையில் வந்து நிறைய வழிகள் இருக்குது இந்த பூச்சிகள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த துளைப்பானோ இல்லை அதே மாதிரி இலை சுருட்டு புழு பாதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த இலை சுருட்டு புழு இல்லை தொலைப்பான், தண்டு துளைப்பான் அந்த பாதிப்பு வந்து வராமல் தடுக்கிறதுக்கு பூச்சிகளோட நடமாட்டம் நீங்கள் கண்டறியணும். இப்போ பூச்சிகளோட நடமாட்டம் எப்படி நம்ம கண்டறியலாம்னா ரொம்ப சிம்பிள் தான், சுலபமான ஒரு பயன்பாடு தான் அது. என்னன்னா, ஒன்று விளக்கு பொறி, ஒரு ஏக்கருக்கு ஒரு விளக்கு பொறின்ற மாதிரி ஒன்று வச்சிங்கன்னா போதும், பூச்சிகளோட நடமாட்டம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எந்த பூச்சி நம்ம பயிரை தாக்குது, எந்த மாதிரி பூச்சிகள் வந்து நம்ம பொறிகளை விழுந்திருக்குன்ற மாதிரி பார்த்துட்டிங்கனாவே போதும், இந்த பூச்சியோட தாக்கம் நம்ம பயிரில் இருக்கு, பூச்சிகளோட தாக்கம் நம்ம பயிரில் இல்லைன்னு தெரிஞ்சு நீங்கள் உங்களோட பயிரை நல்லபடியாக காப்பாற்றிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இலை சுருட்டு புழு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, வரப்போகுது அப்படின்னா ஒரு விளக்கு பொறி வச்சுட்டிங்கன்னா அந்த முதிர் பூச்சிகள் எல்லாமே வந்து விளக்கு பொறியில மாட்டும். அப்படி மாட்டுறதுனால என்ன கவனிக்கலாம்னா, இந்த முதிர் பூச்சியை வச்சு நம்மளோட தோட்டத்தில் இலை சுருட்டு புழுவோட முதிர் பூச்சி அதிகமாக இருக்கு, ஸோ அதுக்கான கட்டுப்படுத்தும் முறைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிரும். அதுக்காக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே போதும், தேவையில்லாத கெமிக்கல்ஸ், அதாவது பூச்சிக்கொல்லிகள் வாங்கி அடிக்கிறத நீங்கள் உங்கள் தோட்டத்தில் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இனக்கவர்ச்சி பொறிகள் இருக்குது. இப்போ தண்டு துளைப்பானுக்கு வந்து இனக்கவர்ச்சி பொறி இருக்குது. அது சிம்பிள் பொறி தான், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொறிகள். அதுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, அதுக்கு தேவையான ஈர்ப்பான் ஒன்று இருக்குது. அந்த இனக்கவர்ச்சிக்கு தேவையான ஈர்ப்பான் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த மேல் மூடியில் சொருகி உங்கள் தோட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு ஒரு 10-12 இடத்துல வச்சுட்டிங்கன்னாவே அந்த துளைப்பானோட முதிர் பூச்சி இருக்கு இல்லையா, ஆண் பூச்சிகள் எல்லாமே, அது எல்லாமே வந்து அந்த பொறியில மாட்டும். மாட்டுறதுனால வெளியில இருக்கக்கூடிய பூச்சிகள் முட்டை வைக்கிறதோ, அந்த முட்டையில வரக்கூடிய புழுக்கள் வந்து வீரியமாக இருக்காது. அதனால அந்த பூச்சிகளோட தாக்கம் வந்து உங்க வயல்ல குறைஞ்சிடும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். இனக்கவர்ச்சி பொறிகள் வந்து உங்க தோட்டத்துல ஒரு 10-12 இடத்துல வச்சுட்டிங்கன்னா அந்த பூச்சிகளோட நடமாட்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கும். அதன் மூலியமா உங்கள் தண்டு துளைப்பானோட தாக்குதல் வந்து உங்க தோட்டத்துல குறையும். இதையும் தவிர ஒட்டுண்ணி அட்டைன்னு இருக்கு, முட்டை ஒட்டுண்ணி அட்டைகள்னு இருக்கு. அது ட்ரைகோகிராமா கைலோனிஸ்ன்னு இருக்கு, ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம்னு இருக்கு. அந்த முட்டை ஒட்டுண்ணி அட்டைகள் கூட உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையங்கள் கிடைச்சதுன்னா வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அது எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு ஏக்கருக்கு 2 cc அட்டை, அதை 3 தடவை நம்ம வைக்கணும். 3 தடவை நீங்கள் நாற்று நட்டு 35 40 நாள், அதுலேருந்து ஒரு திருப்பி ஒரு 2 வாரம் இடைவெளியில், அதுலேருந்து ஒரு 2 வாரம் இடைவெளியில் இது எப்படி வைக்கிறீங்கன்னா உங்கள் பயிரோட காலம் பொறுத்து. இப்போ குறுகிய கால பயிர், நீண்ட கால பயிர்னா அதுக்கு மாறும், கொஞ்சம் மாறும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த முட்டை ஒட்டுண்ணி அட்டைகள் வந்து உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்தினீங்கனாலும் இந்த தண்டு துளைப்பானும் இலை சுருட்டு புழுவோட பாதிப்பு வந்து அதிகமாக உங்கள் தோட்டத்தில் இருக்காது. இந்த மாதிரி பொறிகள் நீங்கள் பயன்படுத்துறதுனால என்ன ஆகும்னா, பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். இதனால ஒரு சைடு உங்களுக்கு லாபமாகவும் இருக்கும், தேவையில்லாத பூச்சிக்கொல்லிகளை அடிக்கிறதும் தவிர்க்கலாம். இதன் மூலியமா உங்க மண், நீர், காற்றும் எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் மண் கெட்டு போச்சு, தண்ணி நல்லா இல்லைன்ற மாதிரி நிறைய குறைகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கெமிக்கல்ஸ், அதாவது பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடை குறைச்சிக்கிட்டிங்கனாவே உங்கள் மண் வளம் நல்லா இருக்கும். மண் வளம் நல்லா இருந்தாவே பூச்சியும் நோய் தாக்குதலும் உங்கள் தோட்டத்தில் அவ்வளோவாக வராது. அடுத்து சார் உறிஞ்சும் பூச்சிகள் சொல்கிறோம். இந்த சார் உறிஞ்சும் பூச்சிகளை தான் இலைப்பேன் வருது, அதே மாதிரி தத்து பூச்சிகள் எல்லாம் வருது. இப்போ தத்து பூச்சிகள் வந்து நிறைய இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த துங்குரோ நோய் வந்துருச்சு, இல்லாட்டி மஞ்சள் நோய் வந்துருச்சு, புகையான் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தத்துப்பூச்சிகள்னால தான் இந்த மாதிரி பாதிப்பு வருது. இந்த தத்துப்பூச்சிகள் என்ன பண்ணுன்னா இந்த வைரஸ் கிருமியை நிறைய இடத்துல பரப்ப ஆரம்பிக்கும். இந்த தத்துப்பூச்சிகளை நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். எப்படின்னா அது அடிக்கடி நம்ம போய் வயலில் என்ன பூச்சிகள் இருக்குது, நடமாட்டம் எப்படி இருக்குது, பூச்சிகளோட எண்ணிக்கையை நம்ம பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவு இந்த பூச்சிகளோட பாதிப்பு வரும் வராதுன்ற மாதிரி நீங்கள் கணக்கெடுத்து அழகாக பயிர் சாகுபடி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ உழவு ஓட்டுறது, அதே மாதிரி இயற்பியல் முறையில் உயிரியல் முறையில் என்ன மாதிரி கட்டுப்படுத்தும் முறைகள் நம்ம பயன்படுத்தலான்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு வந்து பூச்சிகளோட நடமாட்டம் அதோட தாக்குதல் வந்து உங்கள் பயிரில் ஓரளவு குறைச்சிக்கிட்டு நல்லபடியாக உங்களுக்கு மகசூல் எடுக்கலாம். ஏன்னா நிறைய இடத்துல பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துறதுனால என்ன ஆகும்னா, ஒன்று ஒரு பக்கம் செலவுகள் நிறைய செலவு பண்ணுவீங்க பூச்சிக்கொல்லிகள் மருந்து வாங்குறதுக்கு. இன்னொரு பக்கம் என்ன ஆகும்னா தேவையில்லாத ரசாயன பொருள்கள் மண்ணில் அப்படியே தேங்கி தேங்கி போகிறதுனால அடுத்த பயிர் செய்யும் போதோ இல்லை நாலு அடைவியில் உங்கள் மண் வந்து ஒரு சத்தான மண்ணாக இருக்காது. இதன் மூலியமாக நிறைய பாதிப்பு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தடுத்துக்கலாம். இந்த ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம இந்த மாதிரி தான் சொல்லுவோம். அதே மாதிரி மண்ணுக்கு வந்து நிறைய இயற்கை உரங்கள் நீங்கள் பயன்படுத்தணும். எல்லா இடத்துலையும் தொழு உரம்லாம் போடுவாங்க, அது ஓகே தான். பட் இன்னமும் நீங்கள் இயற்கை உரங்கள் நிறைய பயன்படுத்தணும். அதே மாதிரி களைக்கொல்லிகள் பயன்பாட்டை குறைச்சிட்டிங்கனாவே உங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய மண் புழுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய உயிர் பொருள், அதாவது மண்ணில் வந்து நல்ல நல்ல செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கும், அதே மாதிரி தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கும். நீங்கள் எப்பெல்லாம் நீங்கள் நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் ரசாயன பொருட்களெல்லாம் உங்கள் மண்ணுக்கு போடுறீங்களோ இல்லை பயிர்களுக்கு போடுறது மூலியம் மண்ணில் தேங்குதோ அது எல்லாமே மண்ணில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாத்தையும் போய் அது அழிச்சிடும். அப்படியா போகும்போது என்னன்னா மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாமே போயிடுச்சுன்னா அதுலேருந்து வரக்கூடிய நன்மைகள் வந்து உங்களுக்கு பயிருக்கு வராது. அதனால தான் எல்லா இடத்துலையும் என்ன சொல்கிறோம்னா தேவைக்கு அதிகமாக பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துறதை குறைச்சிக்கணும். இந்த பூச்சிக்கு இந்த கெமிக்கல் தான், இல்லை இந்த பூச்சி வராமல் இந்த மாதிரி தொழில்நுட்பம் பயன்படுத்தினோம்னா பூச்சிகள் வராமல் தடுத்துக்கலான்ற தெரிஞ்சு பண்ணிங்கன்னா உங்களோட செலவுகளை வந்து கால்வாசி நீங்கள் குறைச்சி நல்ல விதமாக பயிர் எடுத்து பண்ணலாம். பூச்சி மேலாண்மையில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம், மண்ணை நல்லா கோடை உழவு செய்கிறது. அடுத்தது வந்து விதை நேர்த்தி, நாற்றங்கால் நேர்த்தி, மண்ணுக்கு வந்து இடப்பொருள்கள் போடுறது, இந்த பொறிகள் பயன்பாடு. அடுத்தது இதே மாதிரி நிறைய உயிர் மருந்துகள் இருக்குது. இப்போது பிவேரியா பேசியானா, அதே மாதிரி மெட்டாரைசியம் அனிசோஃபிலி, லெக்கானிசிலியம் லெக்கானி, அது இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் உயிர் பொருட்கள்லாம் இது எல்லாமே வந்து நீங்கள் பூச்சிக்கொல்லிகளுக்கு பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னா, இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சிகள் சொல்லியிருக்கோம், அதே மாதிரி துளைப்பான்கள் சொல்லியிருக்கிறோம், இன்னொன்று இலையை கடிச்சு சாப்பிடக்கூடிய பூச்சிகள் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு பூச்சிக்கும் ஒவ்வொரு விதமான மருந்துகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நீங்கள் பயிர்களுக்கு பயன்படுத்துனீங்கன்னா முக்கால்வாசி பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டை நீங்கள் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி நல்ல விதமான மகசூல் எடுத்துக்கலாம்.
என்ன வேண்பா, நெல்லில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை பற்றி செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் காயத்ரி சுப்பையா அவங்க எம்புட்டு அருமையா விவரங்களை எடுத்து சொன்னாங்கல்ல, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டியா?
பட்டக்கா, விதவிதமான பூச்சி தாக்குதலை எப்படி தடுக்கணும், பூச்சிகளால பாதிப்பு வரும்போது அதை எப்படி முறியடிக்கணும்னு தெளிவா எடுத்து சொல்லி போட்டாங்களேக்கா. இந்த விவரங்களோட பதிவை என் வீட்டுக்காரரை கண்டிப்பா கேட்க சொல்லணும்.
சொல்லு சொல்லு, கண்டிப்பா பாதிப்புல இருந்து மீண்டு நல்ல மகசூல் எடுக்க அது வழிவகுக்கும். கல்யாண தேதியும் சீக்கிரம் முடிவாகும்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது ரொம்ப சரிதான்.
வயல்ல பூச்சிகளை விரட்டிடுவோம், விரைவில் கெட்டி மேளம் கொட்டிடுவோம்.
பட்டக்கா, எனக்கு வார்த்தையே வரல.
நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. ஆ, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. ஆ, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. பச்சை இலையிலே முட்டை 100க்கும் மேல் தாயந்து பூச்சி போடும். பச்சை இலையிலே முட்டை 100க்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும்.
துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
கால்நடை தீவனத்தில் பயறு வகைகளின் முக்கியத்துவம். கால்நடை வளர்ப்பு இந்திய விவசாயத்தோடு ஒருங்கிணைந்த ஒன்றாகும். மக்களின் நல்வாழ்வுக்கு மிக பெரும் பங்களிப்பை அளிக்கிறது. இந்தியாவின் 20வது கால்நடை கணக்கெடுப்பின்படி மொத்த கால்நடைகளின் எண்ணிக்கை 535.78 மில்லியனாக உள்ளது. உலகில் கறவை மாடுகள் மற்றும் எருமைகளின் மொத்த எண்ணிக்கைகளில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. அதேபோல் வெள்ளாடுகளின் எண்ணிக்கையிலும் இந்தியா முதலாவது இடத்தில் உள்ளது. செம்மறி ஆடுகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. உலகின் மொத்த பால் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயம் மற்றும் அவை சார்ந்த தொழில்களில் கால்நடைகளின் பங்கு கால் பகுதியாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் தனிநபர் பால் நுகர்வோர் ஒரு நாளைக்கு 362 கிராம் ஆகும். பால் பண்ணை தொழில் நாடு முழுவதும் பரவி தேசிய பொருளாதாரத்தில் 5% பங்களித்து மிகப்பெரிய வேளாண் தொழிலாக வளர்ந்து வருகிறது. மாடுகள், எருமைகள், செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகளுக்கு பசும்பொருட்கள் தீவனமாக அளிக்கப்படுகின்றன. இருப்பினும் உற்பத்தியை அதிகரிக்க பல்வேறு தீவன மூலப்பொருட்களுடன் கொண்ட அடர் தீவனம் கால்நடைகளுக்கு அளிக்கப்படுகிறது. கடந்த 30 ஆண்டுகளில் கோழிகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகரித்துள்ளது. இதனால் அடர் தீவனத்தின் தேவை அதிகரித்துள்ள நிலையில் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான தீவன உற்பத்தியாளர்கள் கோழி மற்றும் கால்நடை தீவனம் இரண்டையும் உற்பத்தி செய்கின்றனர். தீவன மூலப்பொருட்களாக ஊட்டச்சத்து, நச்சு காரணிகள், உட்கொள்ளும் அளவு மற்றும் விலை ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. தீவன மூலப்பொருட்களால் வழங்கப்பட வேண்டிய முக்கிய ஊட்டச்சத்துக்கள் சக்தி, புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள் முக்கியமாக தானியங்களிலிருந்து கிடைக்கிறது. சில சமயங்களில் சிறிய அளவு கொழுப்புகளிலிருந்தும் கூடுதலாக வழங்கப்படுகிறது. எண்ணெய் வித்து உபப்பொருட்கள், பருப்பு வகைகள் மற்றும் இறைச்சி கூடம் மற்றும் மீன் பதப்படுத்துதலிலிருந்து கிடைக்கும் உபப்பொருட்களிலிருந்து கால்நடைகளுக்கு தேவையான புரதம் கிடைக்கிறது.
மனிதனின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் பயிர்களிலிருந்து பெறப்படும் உபபொருட்கள் உமி, சிறுபருப்பு, தானிய துகள்கள் ஆகியவை கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுகிறது. பருப்பு வகைகள் அதிக சுவை மற்றும் செரிமான தன்மை கொண்டதோடு கால்நடை மற்றும் கோழி தீவனத்தில் புரதத்தினை ஆதாரமாக கொண்டுள்ளது. 18 முதல் 36% வரை புரதச்சத்து பருப்பு வகைகளில் உள்ளது. பயறு வகை பயிர்களின் அறுவடைக்கு பின் பெறப்படும் உபப்பொருட்கள் ஆடு மாடுகளுக்கு சிறந்த உலர் தீவனமாக பயன்படுகிறது. கொண்டை கடலையில் புரதச்சத்து, நார்ச்சத்து, பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் மற்ற பருப்பு வகைகளை விட அதிகமாக உள்ளது. இதில் புரத செரிமான தன்மை அதிக அளவில் உள்ளது. ஊட்டச்சத்துக்கு எதிரான நச்சுப் பொருட்கள் மிகவும் குறைவாக இருப்பதால் கொண்டைக்கடலை மனிதர்களின் உணவு தேவைக்காக வளர்க்கப்பட்டாலும் அதன் உபப்பொருட்கள் கோழி மற்றும் கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. இவற்றில் 44 முதல் 46% மொத்த செரிமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் 4.5 முதல் 6.5% புரதம் உள்ளது. இது தானிய வைக்கோலை விட அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளதால் கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாக பயன்படுத்தப்படுகின்றது. கால்நடை மற்றும் கோழிகளுக்கு கொண்டைக்கடலை தவிடு மற்றும் உமி தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. நிலக்கடலையிலிருந்து கிடைக்கும் புண்ணாக்கு அதிக அளவில் மாடு, ஆடு மற்றும் கோழிகளுக்கு புரத சத்து நிறைந்த தீவன மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. கடலை புண்ணாக்கில் 40 முதல் 42% புரதமும், 6 முதல் 7% கொழுப்பு, 3% நார்ச்சத்து மற்றும் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாது பொருட்கள் உள்ளன. கடலை கொடி சிறந்த உலர் தீவனமாக ஆடு மாடுகளுக்கு பயன்படுகிறது. பட்டாணி முதன்மையான மனித நுகர்வுக்காக வளர்க்கப்பட்டாலும் அதன் புரதச்சத்து நிறைந்த இலைகள் மற்றும் தண்டு பகுதி கால்நடைகளுக்கு பசுந்தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. புரதச்சத்தின் அளவு, முதிர்வு நிலை மற்றும் பருவகால தட்பவெட்ப நிலை ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். உலர் பட்டாணி கொடிகள் இலைகள் மற்றும் தண்டு பகுதிகள் குறைந்த புரதச்சத்து மற்றும் அதிக நார்ச்சத்து கொண்டுள்ளது. இவை கால்நடைகளுக்கு உலர் தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. பயறு வகை பயிர்களான நிலக்கடலை, உளுந்து, பச்சை பயிறு, பட்டாணி மற்றும் கொள்ளு ஆகியவற்றின் உலர்ந்த வைக்கோல், உமி ஆகிய உபப்பொருட்கள் கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. எனவே விவசாய பெருமக்கள் கால்நடைகளுக்கு பசுந்தீவனங்களுடன் புரதச்சத்து நிறைந்த பயறு வகைகளின் உபப்பொருட்களை பயன்படுத்தி நல்ல பால்வளம் பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.